மேச ராசிக்காரர்களே, இன்று உங்கள் ஆற்றல் மிகுந்து காணப்படும். வேலைகளில் வெற்றி, நல்ல ஆரோக்கியம், தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் காணலாம். உறவுகளில் இனிமை, நிதிநிலை சிறப்பாக இருக்கும். இன்று நல்ல நாள்.
ரிஷப ராசிக்காரர்களே, இன்று அமைதியான நாள். நிதானமாக செயல்படுங்கள். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். குடும்பத்தில் அன்பு பெருகும். நல்ல நண்பர்களுடன் நேரம் செலவழிக்கவும். சிறிய வெற்றிகள் காத்திருக்கின்றன.
மிதுன ராசிக்காரர்களே, இன்று சுறுசுறுப்பாக இருங்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சரியான நாள். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம், உறவுகளில் நல்ல புரிதல், ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நிதிநிலையில் முன்னேற்றம்.
கடக ராசிக்காரர்களே, இன்று குடும்பத்திற்கு நேரம் ஒதுக்குங்கள். உறவுகளில் இனிய அனுபவம் காத்திருக்கிறது. நிதிநிலையில் எச்சரிக்கையாக இருங்கள். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். புதிய வேலைகளை தொடங்குவதற்கு சிறந்த நாள் இல்லை.
சிம்ம ராசிக்காரர்களே, உங்கள் தன்னம்பிக்கை உச்சத்தில் இருக்கும். தலைமைத்துவம் வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. தொழிலில் வெற்றி, ஆரோக்கியத்தில் சிறப்பு உண்டாகும். நிதிநிலை நல்லதாக இருக்கும். உறவுகளில் இனிமை.
கன்னி ராசிக்காரர்களே, இன்று கவனமாக செயல்படுங்கள். வேலைகளில் சிறு தடைகள் வரலாம். நிதானமாக முடிவுகள் எடுங்கள். உடல் நலத்தில் கவனம் தேவை. நிதி நிலையில் சிறிய மாற்றங்கள் வரலாம். உறவுகளில் அமைதி காக்கவும்.
துலா ராசிக்காரர்களே, இன்று நல்ல நட்பு உறவுகள் பலப்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நிதிநிலை நல்லதாக இருக்கும். புதிய முயற்சிகளுக்கு இது சரியான நாள்.
விருச்சக ராசிக்காரர்களே, இன்று உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். தீர்மானமாக செயல்படுங்கள். தொழிலில் வெற்றி காணலாம். உறவுகளில் அமைதி தேவை. நிதி நிலையில் எச்சரிக்கையாக இருங்கள். ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் தேவை.
தனுசு ராசிக்காரர்களே, இன்று உங்கள் ஆற்றல் மிகுந்து காணப்படும். புதிய வேலைகளை தொடங்க சிறந்த நாள். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். உறவுகளில் நல்ல புரிதல். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
மகர ராசிக்காரர்களே, இன்று அமைதியாக செயற்படுங்கள். வேலைகளில் நிதானம் தேவை. நிதி நிலையில் எச்சரிக்கையாக இருங்கள். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். உறவுகளில் அன்பு பெருகும்.
கும்பராசிக்காரர்களே, இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணலாம். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவுகளில் இனிமை.
மீன ராசிக்காரர்களே, இன்று உங்கள் உள்ளுணர்வை பின்பற்றுங்கள். புதிய அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். தொழிலில் நல்ல முன்னேற்றம். நிதிநிலை சீராக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உறவுகளில் அமைதி.